பொங்கல் பண்டிகை முடிந்து பொதுமக்கள் திரும்புவதற்காக 25,800 பேருந்துகள் இயக்கம். 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இயக்கப்படும் என அறிவிப்பு. 3000 ரூபாய் ரொக்கத்துடன் நாளை முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம். Chennai யில் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் நாளை மறுதினம் மிக கனமழைக்கு வாய்ப்பு. ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என தகவல். கூட்டணியில் பாமகவுக்கான தொகுதிகளின் எண்ணிக்கை முடிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னர் அறிவிக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் EPS பேட்டி. அதிமுக தலைமையிலான NDA கூட்டணியில் இணைந்தது அன்புமணி தலைமையிலான பாமக. 2026 தேர்தலில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம் என EPS Anbumani கூட்டாக பேட்டி. அதிமுக கூட்டணியில் இணைந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி பேச்சு.
சமூக நீதிக்கு எதிரான திமுக ஆட்சி, அரசு ஊழியர்கள், மீனவர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், அத்துணை உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான ஒரு ஆட்சி, ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி. அதை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே அதிமுக தலைமையில ஆன கூட்டணியில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். காரணம், சமீபத்தில் கூட 100 நாட்கள் நடைபயணம் மேற்கொண்ட பொழுது அங்கே கிராமத்தில் இருந்து நகரத்தை வரைக்கும்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு உத்தரவு. தனி நீதிபதியின் உத்தரவை உறுதி செய்ததுடன் பொதுமக்களை அனுமதிக்க கூடாது என்றும் தீர்ப்பு. திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரத்தில் நீதிமன்றத்தின் உத்தரவை அமல்படுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தல்.
திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற கிளை தீர்ப்புக்கு பாஜகவினர் வரவேற்பு. நயினார் நாகேந்திரன் அவரது வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு. கரூரில் 41 பேர் பலியான விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய்க்கு சிபிஐ சம்மன். வரும் 12ஆம் தேதி டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேரில் ஆஜராக உத்தரவு. எஸ்ஐஆர் பணிகளுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் 2,89,00,000 வாக்காளர்கள் நீக்கம். 12,55,00,000 வாக்காளர் இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களில் வருகிற 9ஆம் தேதி வரை கடும் பனிமூட்டம் நிலவும். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வெனிசுலாவில் நடத்தியது போன்ற தாக்குதல்களை கொலம்பியாவில் நடத்த முயன்றால் அதற்கு பலத்த விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதிபர் டிரம்பின் எச்சரிக்கைக்கு கொலம்பிய அதிபர் பெட்ரா பதிலடி. வாட்டிகனில் உள்ள பீட்டர் பேராலயத்தின் புனித கதவை மூடினார் போப் லியோ. 25 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் கொண்டாட்டம் முடிவடைந்ததால் கதவு மூடப்பட்டது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறையில் காவலர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல். பலி எண்ணிக்கை 36ஆக அதிகரித்துள்ளது. India மீதான கூடுதல் வரி விதிப்பால் பிரதமர் மோடி மகிழ்ச்சியாக இல்லை. அமெரிக்க அதிபர் டிரம்ப் கருத்து. ஈரானில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு எதிரான போராட்டம் 9வது நாளாக எட்டியுள்ளது. கமேனி தலைமையிலான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி அந்நாட்டு மக்கள் முழக்கம். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வதற்கு இராணுவ நடவடிக்கை உள்ளிட்ட வழிமுறைகள் குறித்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆலோசனை. வெள்ளை மாளிகை தகவல். இந்தோனேஷியாவில் திடீர் வெள்ளப்பெருக்கு. வீடுகள் அடித்து செல்லப்பட்ட நிலையில் 16 பேர் உயிரிழப்பு. விஜய் ஹசாரே கோப்பை தொடரின் காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறியது மும்பை அணி. காலிறுதிக்கு முந்தைய லீக் போட்டியில் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் 82 ரன்கள் விளாசி அசத்தல். 33வது விஜய் ஹசாரே கோப்பைக்கான ஒருநாள் கிரிக்கெட் தொடர். திரிபுரா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தமிழ்நாடு 54 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி.
ஜனநாயகன் பட தணிக்கை சான்றிதழ் விவகாரம் Chennai உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை.